வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரம் போகிற வழியில் தக்கலைங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி மூலச்செல்லுங்கிற ஒரு ஊர் இருக்குது. மருத்துவர் சித்தர் ஐயா ராஜேந்திர மகாராஜ் அவர்கள் அதனுடைய ஸ்தாபகர். அங்கே இப்போ வர்மம் சம்பந்தமாக, அடங்கல் சம்பந்தமாக, மனம் சம்பந்தமாக, அதாவது தோள்பட்டை பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட் இறங்கிருச்சுன்னா அது எப்படி தூக்கி கட்டுறது, இந்த மாதிரி உடம்பில் பல்வேறு பாகங்கள் பாதிக்கப்பட்டால் அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறது அகில உலக புகழ்பெற்ற வர்ம மருத்துவர், முனைவர், வர்மத்துறையிலே முனைவர் பட்டம் பெற்றவர், ஒரு சித்தர் என்ன ஐயா ராஜேந்திர மகாராஜ் அவர்கள் இப்போ அந்த இடத்துல இந்த கை பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட் தோள்பட்டை கீழே இறங்கிருச்சு, தோள்பட்டை உடைஞ்சிருச்சு, பால் உடைஞ்சிருச்சு, அதை எப்படி கட்டுறதுங்கிறத இப்போ அற்புதமாக சொல்லி காட்ட போகிறார். எந்தெந்த வழிகளில் அந்த பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட்டை புய்ய இறக்கம் புஜம் இறங்கிருச்சுன்னா எப்படி ஏற்றி கட்டுறது, அதில் பால் உடைஞ்சிருச்சு, அதில் எலும்புகள் எல்லாம் உடைஞ்சிருச்சுன்னா எப்படிங்கிறத அற்புதமாக சொல்கிறாரு. வாங்க ஐயா, இந்த நிகழ்ச்சிகளை இப்போ பார்ப்போம் வாங்க.
புயம் விழுது பார்த்துருங்க. சாதாரணமா இப்ப புயம் ஒரு ஆளுக்கு விழுதுன்னு வச்சுக்கலாம். இது முதல்ல உள்ள ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அப்படி மெதுவா இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி எல்லாம் எடுத்து வைக்கலாம்னு. இப்ப நான் இதை எடுத்து வைக்கிறேன்னு வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, நான் இப்படி இழுக்கண்டு இருக்கு, இப்படி வந்தா அது கரெக்ட் பண்ண முடியாது. அதனால இங்க வராம இருக்கிறதுக்காக இந்த இடம் மட்டும் வேலை செய்யறதுக்காக அப்படி இருக்கு. இது முதல்ல உள்ளது பாருங்க. நம்ம முதல்ல என்ன செய்யணும்னா எப்படிப்பா இந்த பாருங்க, ஏன்னா நான் செய்யறேன் பாருங்க. இப்ப இந்த மாதிரி டிராக்ஷன் கொடுக்குறோம், இந்த மாதிரி டிராக்ஷன் கொடுக்குறோம். கொடுத்துட்டு அங்க ஒரு ஆள் எதுக்கு இருக்குன்னா இந்த உடம்பு அங்க பிடிச்சு வைக்கிறதுக்காக. நான் எல்லாம் என்ன பண்ணுவேன்னா இப்படி வச்சுட்டு இப்படி இழுத்துட்டு இங்க பாருங்க, இப்படி இழுக்கணும், தூக்கி அப்படி வைக்கணும் சரியா. அப்படி வச்சுட்டு நச்சுன்னு அடிச்சு கேடுது. இதான் ரகசியமே, இதுதான். அது இல்ல ரகசியம், இதுதான் ரகசியம். கையை மேல கொண்டு வரது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம கையை கொடுக்குறோம். இப்படி கையை கொடுத்துட்டு இப்படி இழுக்கிறோம், இப்படி ஏந்திரோம், இப்படியே கொண்டு போறோம். இந்த கையை இப்படி அடிச்சு கொடுக்கறதா ரகசியமே.
அது உடனே சவுண்ட் கேட்கும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம், நீங்க கவனமா பார்த்தாதான் தெரியும். அடுத்து பாருங்க, அப்படியே கீழே ஃபுல்லா டிராக்ஷன் கீழே கொடுத்து நேர மேல தூக்கிட்டா போதும். இது ஒவ்வொன்றுலயும் ஒரு ஆளுக்கு விழுமே தவிர எல்லாத்தையும் இது உடனே ஒண்ணு செய்த உடனே எல்லாம் விழாது. ஒரு சிலருக்கு இந்த மெத்தட்ல விழும், ஒரு சிலருக்கு வேற ஒரு மெத்தட்ல விழும். அதனாலதான் எல்லா மெத்தடும் சொல்லுது. இது வந்து ஒரு ஆள் சைடுல நல்லா இழுத்து டிராக்ஷன் பண்ணி இருக்கும் பொழுது கையை உள்ள கொடுத்து தூக்குறது. நாமாகவே அப்படியே வெளியில இழுத்துட்டு நம்ம தோலை கொடுத்து அப்படியே தூக்கலாம். பாத்தீங்கன்னா இப்படி இழுக்கிறாங்க, இப்படி இழுத்துட்டு நாம என்ன செய்யறோம், இப்படி பிடிச்சு தூக்கிடலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும் அது. இது பாருங்க, இது ஒரு மெத்தட். இது எப்படின்னா கீழே உட்கார வச்சுட்டு அப்படியே நம்ம அந்த இது கொடுத்து தூக்கிடலாம். படுக்க வச்சு செய்யலாம். இதை அப்படியே படுக்க வச்சுட்டு இது ஒரு இது போட்டுட்டு அப்படியே இழுத்துட்டு தூக்கிக்கலாம். நவீன மருத்துவத்துல இதை தான் கையாளுவாங்க. அப்படியே கீழே ஃபுல் டிராக்ஷன்ல வெயிட் கொடுத்துட்டு கீழே இழுத்துட்டு மேல தூக்குறது. கட்டு போடுறது ஒரு தடவை பொய்யம் விழுந்துட்டுனா 3 மாசம் பத்திரமா கட்டு போட்டுட்டே இருந்தோம்னு சொன்னா திரும்ப விழாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா என்ன செய்வாங்கன்னா ஒரு கட்டு 3 நாள் போட்ட உடனே அடுத்த நாள் அவுத்து விட்டுட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க. அதனால சீக்கிரம் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொய்யம் விழுந்தவங்க எந்த காரணத்தை கொண்டு கையில 3 மாசம் இப்படி எடுக்கக்கூடாது. கை வெளியில அவுட்வேர்டு ஸ்ட்ரெச் பண்ணவே கூடாது. பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா கை கீழே விழும். எப்பவுமே இந்த மூக்கு அவங்க மூக்கை நேரே வச்சுதான் பண்ணணும். கை எடுக்கிறது எந்த காரணத்தை கொண்டு போக கூடாது. இல்ல இல்ல 3 மாசத்துக்கு மாறி மாறி 5 நாளைக்கு ஒருக்க கட்டு மாத்தணும். ஒரே கட்டா இருக்கலாம், அந்த இடம் அழுகிரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா இருக்கலாம். கண்டிப்பா தொட்டில் போட்டிருக்கணும். அதுவும் தொட்டில் இப்படி போடக்கூடாது, இப்படி இப்படி வச்சிருக்கணும். அறிவு கொழுந்து. அப்ப டெய்லி கீழே விழுந்துட்டு இருக்கா, டெய்லி எடுத்து வைக்கணுமா? ஒரு தடவை வச்சது வச்சதுதான். அது கட்டு மட்டும் கரெக்டா போட்டு அதை ஸ்டெபிலைஸ் பண்ணணும்.
முடிஞ்சுதா? சரி, இது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லு. எல்லாருக்கும் ஈஸியா எடுத்து போடுறதுக்குள்ள ஒரே வழி பிராக்டிகலா நான் இப்ப சொல்லுவேன், இது மட்டும் கவனிச்சிருங்க. எனக்கு ஒரு ஆசை வந்து அவருக்கு இது ஒண்ணுதான் தெரியும், இதை வச்சுதான் எந்த இது விழாம இருந்தாலும் இதுல விழும். அதை மட்டும் நேரா நான் செய்து காட்டுறேன், பாத்துக்கங்க. போய் விழுந்துட்டு உங்கள்ட்ட ஒரு கேஸ் வந்திருக்கு. நீங்க என்ன பண்ணணும்னா இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிச்சி எவ்வளவு மேல கொண்டு முடியும் இழுக்கணும், மேக்சிமம் இழுக்கணும். ஃபுல் டிராக்ஷன் கொடுத்துடணும். ஃபுல் டிராக்ஷன் கொடுத்துட்டு பாத்துருக்க என்ன செய்யறேன்னு இப்படி இந்த இந்த விரலை கொடுத்து இதை எவ்வளவு தாக்க முடியுமோ தாக்கணும். இப்ப பாருங்க, விழுந்த இந்த கம்பளி தான் கீழே போயிடும். இது இங்கே இருந்தாலும் சரி, இது இங்கே இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, கம்பளி கீழே கொண்டு போயிடும். கொண்டு போயிட்டு இப்படி எவ்வளவு பலம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு பலம் கூட்டிட்டு அப்படியே கொண்டு போய் அப்படி ஒரு அடி அடிச்சு அப்படி. இதுல மட்டும்தான் எத்தனை விதமான புயம் விழுந்தாலும் கீழே விடும், கரெக்ட் ஆயிரும். அதாவது ஒரு முறை ஒரு அப்படி சிங்க மாதிரி ஒரு ஆள் விறகுலாம் வெட்டக்கூடிய ஆள், நல்லா ஹைட் ஒரு பெரிய ஆசாந்த போயிருக்கு. 11 மணிக்கு அவர் இல்லை எனக்கு ஆசாந்த போயிடும் சொல்லிட்டு என்கிட்ட கொண்டு வந்தாப்புல. உண்மையிலே இங்க வந்த உடனே நான் என்ன பண்ணேன், அந்த ஆளை பார்த்த உடனே எனக்கு பாதி பயம் கொடுத்துட்டு, ஏன் தெரியுமா, அவ்வளவு பாடி. அப்ப இனி இது டெக்னிக்கா தான் எடுத்து போடணும், நல்லா புரிஞ்சுடுங்க. நம்ம போய் எடுத்து போடுறது இவங்க மூச்சு பிடிச்சாங்கன்னு வச்சிருங்க, என்ன செய்ய முடியாது, எடுத்து போட முடியாது. ஏன் சொல்லுங்க, இந்த பலத்துக்கு ஈக்குவல் இந்த பலம் என்ன செய்யணும் ஆகணும். இதுல டெக்னிக்கலா வேலை செய்யாது. இந்த மசில் ஃபைபரை பொறுத்ததுதான் இது. இப்ப நவீன மருத்துவத்துல என்ன செய்வாங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, ரிலாக்ஸ் பண்ணிடுவாங்க, மசில் ரிலாக்ஸ் போட்டு ரிலாக்ஸ் பண்ணிடுவாங்க. இவர் எவ்வளவுதான் இருக்குனாலும் அது இருக்காது, ரிலாக்ஸ் ஆகி இப்படி கிடக்கும். நமக்கு அப்படி இல்லை, அவர் மூச்சு பிடிச்ச உடனே கல்லு மாதிரி ஆயிரும். அந்த நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு 10-40 கேஸ் இருக்கு, கேஸ் எல்லாம் பார்த்து முடிச்சேன். அந்த ஆளை பக்கத்துல இருக்க சொன்னேன். அந்த ஆசான அங்க இருந்துட்டு இருக்காங்க, என் கூடவே இருக்காங்க. நான் திடீர்னு ஒரு முறை யோசித்தேன், இந்த ஆளுக்கு தெரியாமலே எடுத்து வச்சா மட்டும் தான் எடுத்து வைக்க முடியும். 2 பேர் 3 பேர் சேர்ந்து கிட்ட வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அலர்ட் ஆயிருவாரு. அப்ப திடீர்னு போனேன். போய் என்ன பண்ணேன்னா, எனக்கு பாத்ரூம் பக்கத்துல சும்மா அப்படியே யூரின் பண்ண போற மாதிரி போனேன். போயிட்டு உள்ள போயிட்டு திருப்பி வந்த உடனே இதே மாதிரி பிடிச்சி டக்குன்னு தூக்கி போட்டேன். அவரே அந்த நோயாளிக்கு நம்ம பிடிச்சதும் தெரியாது, விழுந்ததும் தெரியாது, வித்தின் ஏ செகண்ட். புரியுதா உங்களுக்கு? அவருக்கு நான் பார்க்கறதுக்கு அங்க போய் அமைதியா நின்றுட்டு நீங்க சத்தம் போடக்கூடாது, கொஞ்சம் கவனமா நிக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு வச்சிருக்கேன். அப்படி பிடிப்பாரு. அப்புறம் நான் என்ன செய்வேன், அவருக்கு தூசி மாதிரி அந்த ஆளுக்கு வெயிட்டுக்கு அப்படி தூக்கி வச்சேன். ஆனா அந்த ஆசா என்ன சொன்னாரு தெரியுமா, எனக்கு தெரியாம போய் ரகசியமா செஞ்சாரு. இவருக்கு ஏதோ வேற டெக்னிக் வச்சிருக்காரு. ஆசா நீங்க ஏதோ ஒரு டெக்னிக் வச்சு எனக்கு தெரியப்படாதுன்னு செய்துட்டேன். இல்லப்பா, இது வேற டெக்னிக் தான். இது எப்படி டெக்னிக்னா, நான் நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிருந்தா கண்டிப்பா விழாது. அவருக்கு பலத்துக்கு இந்த டெக்னிக் வேற, இதே டெக்னிக் நான் இப்ப செய்ததுதான் செய்தேன், அப்படியே தூக்கி போட்டோம். அந்த ஆள் அப்படி ஜம்முன்னு இருப்பாரு. இதே மாதிரி சில நேரங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும், அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கணும், அவங்கள மூச்சு பிடிச்சிக்க விடக்கூடாது. புரியுதா? அவங்க மூச்சு பிடிச்சிட்டாங்கன்னா நீங்க பிடிச்சு வைக்க முடியாது.
லேசா. இது ரொம்ப சிம்பிள். என்னன்னா பாத்துருங்க, கவனமா. இதான் கரெக்ட் மெத்தேடு. நான் இப்ப செய்யறது. முதல்ல இந்த பிடியை பிடிக்கணும். இந்த பிடியை வேகமா அங்க பிடிக்கணும். வலிக்குதப்பான்னு கேட்கணும். அது எதுக்கு கேட்கணும் உங்களுக்கு புரியுதா? என்ன படிக்கிற நீ, இப்ப என்ன செய்துட்டு இருக்க, அப்படி பேசிட்டே இருக்கணும், பேசிட்டே இருக்கணும். அவரை மூச்சு பிடிக்க விட்டுறக்கூடாது. அப்படி பிடிக்கிறதும் ஒரு தாப்பு, அப்படி அடிக்கிறதும் அப்படி அடிக்கிறது சரியாது. ரெண்டு சவுண்ட் கேட்கும், கணக்கு கணக்கு, அவ்வளவுதான். இந்த ஒரு மெதேடும் மறக்கவே கூடாது. பாலையாசான்னு சொல்லிட்டு ஒரு ஆசா, அவருக்கு இது ஒண்ணுதான் தெரியும். இதுதான் கரெக்ட் மெதேடு ப்ரொசீஜர்னு கண்டுபிடிச்சோம். இதுதான் கரெக்ட். மீதி எல்லாம் சிம்பிளா உள்ளது. அவ்வளவு இது எவ்வளவு பெரியது. ஐயா சொல்லுங்க ஐயா. ஏறுறது இறங்குறது எல்லாம் போய் நழுவுதல். இதுக்கு பாரு, எப்படி இருந்தாலும் சரியாயிரும். எப்படி இருந்தாலும் சரியாயிரும். நல்லா மேல எல்லாம் மிதிச்சு தடவி என்ன எல்லாம் வச்சு அதெல்லாம் செய்யக்கூடாது. அது சின்ன டெக்னிக். நாங்க எல்லாம் எலும்பு முறிவு இதெல்லாம் துண்டு துண்டா போச்சுன்னு வச்சிருக்கலாம். நாங்க எலும்பு முறிவு கட்டுவோம்னா சவுண்டே வெளியில கேட்காது. ஒரு சவுண்டை நீங்க கேட்க முடியாது. அப்படி சிம்பிளா அப்படி எடுத்து வைப்போம். அப்படி ஒரு எலும்பு ஒரு பாயிண்ட், அவ்வளவுதான், முடிச்சு. எலும்பங்கெல்லாம் கரெக்டா இருக்கும். அந்த மாதிரி எத்தனை பீஸ் இருந்தாலும் சரி, நிறைய இடங்கள்ல அப்படி கிடையாது. போட்டு தடவி சவுட்டி கால் கொண்டு சவுட்டுறாங்க, என்ன இல்லாம பண்றாங்க ஐயா. அப்படி எல்லாம் கிடையாது. எலும்பு முறி வந்து ஒரு சாதாரண முடி தொழியது மாதிரி. எந்த எலும்பு முறிஞ்சாலும் சரி வலி வரவே கூடாது. அப்படி நைஸா எடுத்து வைக்கணும். இந்த கையெல்லாம் எலும்பு முறியுதுன்னா இப்படி விலமா இழுக்க வேண்டியது. இப்படி லைட்டா இப்படி கொடுத்துட்டு இப்படி ஒரு திருப்பி திருப்பணும். திருப்பிட்டு இப்படி எடுத்துட்டு உடனே கட்டணும். அவ்வளவுதான் செய்ய வேண்டியது. வேற ஒண்ணும் அங்க வேலை கிடையாது. இது 3 துண்டா புரிஞ்சிருக்கு, 4 துண்டா புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்து கஷ்டப்படவே கூடாது. நீங்க அதெல்லாம் பார்க்க கூடாது. அதுல இவ்வளவுதான் அதுக்கு வேலை. இந்த விரலை பிடிச்சி இழுத்த உடனேயே எல்லா எலும்பு நேரம் ஆயிடும், ஒரு வலியும் இருக்காது. இந்த மாதிரி டெக்னிக்கா செய்யணும். ஒரு பெயின் எங்க ஆஸ்பத்திரியில எவ்வளவோ முறிவு கட்டுவோம், ஒரு சவுண்ட் பக்கத்துல கேட்காது. தொடையெல்லாம் துண்டா முறிஞ்சு வெளியில வந்திருக்கும். அந்த சின்ன குழந்தையா இருக்கும், நம்ம பார்த்தா அது அலறி சத்தம் போடும் போல இருக்கும். ஒண்ணுமே செய்யாது. காலை அப்படி நேர பிடிக்கதும் அழகா கட்டியிருப்போம். ஒரு சவுண்ட் வராம ஒரு கஷ்டம் இல்லாம செய்யறதுக்கு பேர் தான் வருமானியினுடைய டெக்னிக். ஒரு கஷ்டமே இருக்கக்கூடாது. எந்த ஒரு ஆஸ்பத்திரியில கொண்டு போனாங்கன்னா நம்ம ஆஸ்பத்திரியில கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க பார்த்தோன்னே டாக்டருக்கு தெரியணும், இந்த கட்டு சூப்பர் கட்டு, இது எந்த இதுவும் சரியாயிரும்.
எல்லாருடைய சந்தேகங்களையும் கேட்டாங்க. அவ்வளோ பேருடைய சந்தேகத்தையும் ஐயா முனைவர் சித்தர் வர்மானி Dr.ராஜேந்திரன் ஐயா அழகாக ஒவ்வொருத்தரும் புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதை நாம் இப்போ பார்த்தோம். மறுபடியும் இதை விட ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.